Welcome to Dhakshi samaiyal. இன்றைக்கி நம்ம Dhakshi சமையலில் வந்து சிம்பிளாக சூப்பராக குயிக்காக ஒரு சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ என்னோடய கையில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா hourse gram. இதுக்கு வந்து உழுவல், கொள்ளுன்ற மாதிரி நிறைய பேர் இருக்குது. ஸோ இந்த hourse gram வச்சு நம்ம இன்றைக்கி சட்னி செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்றது பார்க்கலாம் வாங்க. hourse gram வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இப்போ இந்த hourse gram செய்கிறதுக்கு நான் வந்து சின்ன வெங்காயம் வந்து ஒரு 20லேருந்து 25 வரைக்கும் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயமும் எடுத்துக்கலாம். இப்போ வந்து சீரகம் ஒரு டீஸ்பூன், பூண்டு வந்து முழு தோல் உரிக்காமல் மேலோட்டமாக உரித்து எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு பீஸ் அளவுக்கு தேங்காய், அதை வந்து இந்த மாதிரி குட்டி குட்டிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறமா ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளி. புளி வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். இப்போ அடுத்ததாக வந்து கொத்தமல்லி, கருவேப்பிலை. கருவேப்பிலை வந்து நம்ம எல்லா டிஷ்லையும் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமா காரத்துக்கு ஏற்ப சில்லி. இது தாளிப்புக்காக உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு ரெண்டுமே அரை அரை டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ இது வந்து நம்ம ஃப்ரை பண்ணிடலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு பேன் வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த உழுவல் இருக்கு இல்லையா, இந்த hourse gram இருக்குல்ல, இதை ஃபஸ்ட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வச்சுக்க வேண்டாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு அது நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கலாம். கலரி விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும், இல்லைன்னா கரிஞ்சிரும். ஸோ இந்த மாதிரி நல்லா கலரிட்டே இருங்க.
இன்னும் கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வரணும், அது வரைக்கும் கொஞ்சம் நல்லா வறுத்துக்கலாம். ஸோ நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ அந்த hourse gram வந்து ஃப்ரை பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்மளுக்கு நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். அவ்வளோதான், நல்லா வறுத்தாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போது அதே பேனில் வந்து நம்ம தேவையான அளவுக்கு, அதாவது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு அதில் நம்ம எடுத்து வச்சிருந்த எல்லா இன்க்ரீடியன்ஸுமே ஆட் பண்ணிடலாம். ஃபஸ்ட் வந்து சீரகம் போட்டுக்கலாம். அது லைட்டாக பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு அதையும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா காஞ்ச மிளகாய். எனக்கு காரம் ரொம்ப பிடிக்கும், அதனால நான் 6லேருந்து ஒரு 7 காஞ்ச மிளகாய் எடுத்துருக்கேன். அடுத்தது வந்து பூண்டு. பூண்டு ஆட் பண்ணதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருந்த தேங்காய், அது வந்து குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ தேங்காய், அதுக்கப்புறமா வெங்காயம். வெங்காயம் வந்து வாஷ் பண்ணி யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ லைட்டாக வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட வந்து நம்ம வெங்காயத்துலேயே வந்து புளியும் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் இன்னும் கொஞ்சம் லைட்டாக வதங்கட்டும்.
இப்போ வந்து இது கூட நம்ம புளி ஆட் பண்ணிக்கலாம். புளி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஆட் பண்ணியாச்சு. இப்போ எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணணும். அந்த ஆனியன், கார்லிக்கு, சில்லி எல்லாமே வந்து நல்லா ஃப்ரையாக இருக்கணும். நம்ம வந்து இதில் தக்காளியும் ஆட் பண்ணிக்கலாம். பட் தக்காளி ஆட் பண்ணால் வந்து நம்மளுக்கு இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்து நம்மளுக்கு சட்னி வராது. ஸோ அதனால் நான் தக்காளி எடுக்காமல் வெறும் இந்த இன்க்ரீடியன்ஸ் மட்டும் வச்சு இந்த சட்னி செய்ய போகிறேன். உண்மையிலே இது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது கூட வந்து கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை. கருவேப்பிலை வந்து நம்ம எந்த அளவுக்கு எடுத்துக்கிறோமோ அது ரொம்ப நல்லது. கண்ணுக்கும் நல்லது, ஹேருக்கும் நல்லது. ஸோ அப்படியே கொடுத்தா கருவேப்பிலை சாப்பிட மாட்டாங்க. ஸோ சட்னியில் செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த எல்லா இன்க்ரீடியன்ஸும் ஓரளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி வச்சுருந்த அந்த hourse கிராமை வந்து அதில் ஆட் பண்ணிவிட்டு திரும்பி ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தேவையான அளவு நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இந்த சட்னிக்கான இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நம்ம யூஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை நல்லா லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சூடு ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். உங்களுக்கு வந்து ரொம்ப நைஸாக வேணும்னாலும் நீங்கள் நிறைய தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். பட் எனக்கு வந்து இந்த தொக்கு மாதிரி இருக்கணும் இல்லைங்களா, அதனால நான் வந்து ஓரளவுக்கு தான் தண்ணி யூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ சூடு ஆறியாச்சு. இப்போ வந்து நான் அதை மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ தேவையான அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டு நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அதிகமாகவும் தண்ணி சேர்க்க வேண்டாம், நல்லா இருக்காது. இப்போ வந்து சட்னி அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ தாளிப்புக்கு வந்து நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு எண்ணெய் லைட்டாக சுடுறதுக்கப்புறம் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா வெடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ நம்மளோட சூப்பரான சுவையான உழுவல் சட்னி ரெடி ஆகிடுச்சு. இது வந்து hourse கிராம் உழுவல் கொள்ளுன்னு இதுக்கு நிறைய பேர் இருக்குன்னு நான் உங்களுக்கு ஃபஸ்ட்லேயே சொல்லியிருப்பேன். ஸோ இந்த சட்னி வந்து சாப்பிட்றதுனால உடம்புக்கு வந்து ரொம்ப ஹெல்தி தான். ஸோ வெயிட் லாஸ் பண்ணுறவங்களாம் இந்த சட்னியை கண்டிப்பாக எடுத்துக்கலாம். அட்லீஸ்ட் வீக்லி ட்வைஸ் ஆச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் நிறைய தண்ணி ஊற்றாமல் அரைச்சிங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சியில் வரும். நிறைய தண்ணி ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா நைஸாக வந்துடும். ஸோ அதை விட இது ரொம்ப பெட்டராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Thank you.